அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை குபேர சங்கடஹர சதுர்த்தி. ஒரே ஒரு பட்டை மற்றும் ஒரு ரூபாய் நோட்டு இருந்தால் போதும். இரவு பனிரெண்டு மணிக்குள் இந்த இரண்டு பொருட்களை இப்படி சேர்த்து வையுங்கள். தினமும் பணம் வந்து கொண்டே இருக்கும். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டும் அன்றைய தினம் விநாயக பெருமானை நினைத்து நாம் செய்ய வேண்டிய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு தாந்திரிக முறை. வியாழக்கிழமைனாலே அது குபேரருக்கு உரிய நாள். வியாழக்கிழமையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மிகவுமே விசேஷம். அன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய பணவசிய தாந்திரிகங்களுக்கு கோடி மடங்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். சோ பணம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க இந்த எளிமையான தாந்திரிகத்தை நீங்க தவற விடாதீங்க. இன்றைய ஒரு நாள் மட்டும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்தாலே போதும். இந்த தாந்திரிகத்தை செய்வதற்கு அதிகபட்சமே ரெண்டு நிமிஷம் தாங்க ஆகும். சோ இந்த சிம்பிளான மெத்தடை யாருமே நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து பணவசிய முறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் இன்ஸ்டன்டா இமீடியட்டா நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவை. அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகம் இருக்கிறதுலேயே மிகவும் சிம்பிளான ஒரு மெத்தட். முழு நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, கை மேல உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். சரிங்க, இந்த தாந்திரிகத்தை எப்படி எந்த நேரத்துல செய்யணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதல் விஷயம், இந்த தாந்திரிகத்தை செய்ய போறவங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதாவது நீங்க குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். பெண்கள் தீட்ட நேரமாக இருந்தாலும் நீங்க தவிர்க்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாது, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் நீங்க பிரேக் எடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அடுத்த முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு சங்கடகர சதுர்த்தி இன்னைக்கா நாளைக்கான ஒரு சந்தேகம் இருக்கு. அதாவது மார்ச் இருபத்தி எட்டா அல்லது இருபத்தி ஒன்பதான்னு நீங்க நிறைய பேர் கமெண்ட்ல கூட கேட்டிருந்தீங்க. ஏன்னா கேலண்டர்ல எல்லாம் பார்த்தோம்னா இரண்டு நாட்களுமே சதுர்த்தி திதின்னு போட்டிருக்காங்க. பொதுவாகவே இந்த சங்கடகர சதுர்த்தினாலே அது சந்திர பகவானை அடிப்படையாக வைத்து செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை. சந்திர பகவான் வானில் தோன்றியதற்கு பிறகுதாங்க சங்கடகர சதுர்த்தி பூஜைகளை நம்ம செய்யணும். சோ தோராயமாக நம்ம பார்த்தோம்னா மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு நேரம் வரை சங்கடகர சதுர்த்திக்கான வழிபாடுகள் பூஜைகளை நம்ம செய்யலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு சதுர்த்தி திதி ஆரம்பமாகுதுங்க. நாளைய தினம் மார்ச் இருபத்தி ஒன்பது வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடங்களுடன் சதுர்த்தி திதி நிறைவு பெறுதுங்க.
சோ இதன் அடிப்படையில் பார்த்தோம்னா இன்றைய தினம் மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து இரவு நேரம் வரை நமக்கு சங்கடஹர சதுர்த்தி திதி இருக்குங்க. அதனால இன்றைய தினத்தை தான் சங்கடஹர சதுர்த்தியாக நம்ம எடுத்துக்கணும். அனைத்து விதமான வழிபாடுகளையும் இன்றைய தினம் தாங்க நம்ம செய்யணும். இப்ப உங்களுக்கு சந்தேகங்கள் தீர்ந்திருக்கும்னு நான் நம்புறேங்க. அடுத்ததாக இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகத்தை எந்த நேரத்துல செய்யலாம்னு பார்த்தோம்னா மாலை ஆறு மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் செய்யலாம். வியாழக்கிழமையன்று மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்தை குபேர காலமாக நம்ம எடுத்துப்போம். சோ இந்த தாந்திரிகம் செய்வதற்கான மிகவும் சிறப்பான நேரம் என்னன்னு பார்த்தோம்னா இன்றைய தினம் மார்ச் இருபத்தி எட்டு வியாழக்கிழமை சாயங்காலம் ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரம் தாங்க. தவிர்க்க முடியாத காரணத்தினால இந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்க மட்டும் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரம் முழுவதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகத்தை செஞ்சு பணம் வைக்கக்கூடிய இடத்துல நம்ம வைக்கணும். இன்கேஸ் நீங்க கடை வச்சிருக்கீங்க, வியாபாரம் செய்யறவங்களா இருக்கீங்க, அந்த இடத்துல கேஷ் பாக்ஸ் அல்லது கல்லா பெட்டி நீங்க வச்சிருக்கீங்கன்னா அந்த இடத்திலும் இதே போல தாந்திரிகத்தை நீங்க செஞ்சு வைக்கலாம். பணம் வைக்கக்கூடிய எந்த இடத்துல வேணாலும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். மணி பர்ஸ், வேலட் மற்றும் ஹேண்ட்பேக்ல கூட இந்த மெத்தடை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்க, தாந்திரிக முறையினாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு பிரதானமாக நமக்கு தேவைப்படுவது இரண்டே பொருட்கள் மட்டும் தாங்க. முதலாவதாக ஒரே ஒரு பட்டை, நார்மலா சமையலுக்கு யூஸ் பண்ற லவங்க பட்டை தாங்க. ஓரளவிற்கு தட்டையாக இருக்கக்கூடியதா பார்த்து நீங்க எடுத்துக்கோங்க. சுருள் பட்டையை பயன்படுத்த வேண்டாம். இந்த பட்டையில் ஸ்ரீ லக்ஷ்மி கணபதியினுடைய திருநாமத்தை நம்ம எழுத போறோம். அதனால தட்டையாக இருக்கக்கூடியதா பார்த்து எடுத்துக்கோங்க. சுருள் பட்டையை நீங்க எடுத்துக்க வேண்டாம். தாந்திரிகத்துல இந்த பட்டைக்கு மிக உயர்ந்த இடம் இருக்குங்க. பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. புதியதாக தான் நீங்க பட்டை வாங்கணும்னு கிடையாதுங்க. ஆல்ரெடி சமையலறையில நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதையே கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இரண்டாவதாக ஒரு ரூபாய் நோட்டு நமக்கு தேவை. எந்த டினாமினேஷன் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய்னு எந்த ரூபாய் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இன்னைக்கு டெமோல நம்ம பார்க்க போறது ஐம்பது ரூபாய் நோட்டு. எண் ஐந்திற்கு பணத்தை வசியம் செய்யும் ஆற்றல் மட்டும் கிடையாதுங்க, கடனை தீர்க்கக்கூடிய ஆற்றலும் உண்டு. ஐந்து ரூபாய் நோட்டு வச்சிருக்கீங்கன்னா அதை கூட நீங்க எடுத்துக்கலாம். இப்ப ஐந்து ரூபாய் நோட்டு கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கிறதுனால நான் ஐம்பது ரூபாய் நோட்டு பயன்படுத்தி இருக்கேங்க. ஆனால் ஐம்பது ரூபாய் நோட்டு மட்டும் தான் எடுக்கணும்னு கிடையாதுங்க. இதை பயன்படுத்தினால் இன்னமும் சற்று கூடுதல் பலன்கள் நமக்கு கிடைக்கும். சோ அதிகமான கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க மற்றும் அடகு வைத்த நகைகள் மற்றும் சொத்துக்களை மீட்க முடியாம தவிக்கிறவங்க ஐம்பது ரூபாய் நோட்டு அல்லது ஐந்து ரூபாய் நோட்டு கிடைத்தால் அதை நீங்க பயன்படுத்துங்க. ஐநூறு ரூபாய் நோட்டு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் அது கொஞ்சம் பெரிய டினாமினேஷன். அதனால ஐந்து அல்லது ஐம்பது ரூபாய் நோட்டு கிடைச்சதுன்னா பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா மற்ற நோட்டுகளை நீங்க எடுத்துக்கலாம். இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்க பட்டையில கிரீன் கலர், ப்ளூ கலர் அல்லது ரெட் கலர் பெண்ணால ஸ்ரீம் கணபதையே அப்படின்ற வார்த்தையை நம்ம எழுதணும். இந்த ஸ்ரீம் கணபதையேன்றது லக்ஷ்மி கணபதியை குறிக்கக்கூடியது. பட்டையில் இதை நாம் எழுதும் போது அதனுடைய ஆகர்ஷண சக்தி பல மடங்காக பெருகும். ஒரு முறை இதை நீங்க எழுதினால் போதும். இங்கிலீஷ்ல கூட நீங்க எழுதிக்கலாம். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கன்வீனியன்ட்டா இருக்குமோ அதுல நீங்க எழுதுங்க. கிரீன், ரெட் அல்லது ப்ளூன்னு எந்த கலர்ல வேணாலும் எழுதலாம். பிளாக் கலர் மட்டும் நீங்க தவிர்த்துடுங்க. இப்ப இந்த பட்டையை ரூபாய் நோட்டுக்குள்ள வச்சு நீங்க சுருட்டிக்கோங்க, ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டையை ரூபாய் நோட்டுக்குள்ள வச்சு சுருட்டி கிரீன் கலர் ரப்பர் பேண்ட் அல்லது கிரீன் கலர் த்ரெட் வச்சு பச்சை நிற நூல் வச்சு நீங்க கட்டிடுங்க. கிரீன் கலர் கிடைக்காதவங்க ரெட் அல்லது yellow colour rubber band thread வச்சு நீங்க கட்டிக்கலாம். இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரிவதை போல இறுக்கமாக கட்டி பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர், கல்லா பெட்டி, மணி பர்ஸ், வேலட், ஹேண்ட்பேக்னு எதுல வேணாலும் நீங்க வைக்கலாம். அவ்வளவுதாங்க இந்த தாந்திரிகம். ஸ்ரீம் கணபதையே அப்படின்ற வார்த்தையை மட்டும் நீங்க கரெக்டா எழுதிக்கோங்க. இன்றைய ஒரு நாள் மட்டும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்தாலே போதும், பணவரவில் அசுர வளர்ச்சி ஏற்படும். இதை நீங்க மாற்றணும்ன்ற அவசியமே கிடையாதுங்க. பணம் வைக்கிற இடத்தில் அது அப்படியே இருக்கட்டும். இந்த தாந்திரிகம் செஞ்சு வச்ச அடுத்த சில நாட்களிலேயே பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய நிறைய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உங்கள் கண்முன்னே விரிவடையும். இந்த அற்புதமான சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு நேற்றைய தினமும் ஒரு சிறப்பு பதிவை நம்ம பார்த்திருந்தோம். அந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போறவங்களும் இப்ப நம்ம பார்த்த இந்த மெத்தடையும் நீங்க சேர்க்கலாம். அந்த பதிவை பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோவோட என் கார்டுல மற்றும் ஐ பட்டன்லையும் நான் லிங்க் கொடுக்கறேங்க. தேவைப்படுறவங்க நீங்க செக் பண்ணி பாருங்க. சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.